எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் ஐந்து வகுத்தல் கூற்று. இந்த செயல்பாடானது மலர்நிலை மாணவர்களுக்கானது. அப்பொழுது அரும்பு நிலை மாணவர்களுக்கு ஒன்று முதல் தொன்னூற்று ஒன்பது வரையிலான எண்களை நினைவூட்டி பாடநூல் பக்க எண் முப்பத்து ஒன்றில் உள்ள பயிற்சியையும் பயிற்சி நூலில் இரண்டு புள்ளி ஒன்றில் உள்ள பயிற்சியையும் மேற்கொள்ளச் செய்யணும். அதே நேரத்தில் மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டில் உள்ள இருபது வரையிலான தரவரிசை எண்களை நினைவூட்டி பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். இப்ப நாம மலர்நிலை மாணவர்களுக்கு வகுத்தல் கூற்ற எப்படி மேற்கொள்ளணும்னு பார்க்கலாமா? முந்தைய நாள் மணிகளை எந்தெந்த வழிகளிலெல்லாம் சமபங்கீடு செய்தோம் என்பதை வினாக்களை கேட்டு நினைவூட்டணும். இதில் சம பங்குகளாக பிரித்ததை வகுத்தல் எனக் கூறி வகுத்தல் குறியீட்டை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும். பிறகு மொத்த மணிகளின் எண்ணிக்கையே வகுபடும் எண் என்றும் சம பங்குகளின் எண்ணிக்கையே வகுத்தி என்றும் ஒவ்வொரு பங்கிலும் உள்ள மணிகளின் எண்ணிக்கையே ஈவு என்றும் கூறி அதற்கான வகுத்தல் கூற்ற கரும்பலகையில் எழுதி வகுத்தல் கூற்ற அறிமுகப்படுத்தணும். பின்னர் வகுத்தல் கூற்ற உருவாக்கும் எண்களை ஒரு தொகுப்பாக குறியீடு இல்லாமல் கொடுத்து அவற்றைக் கொண்டு வினாக்களை கேட்டு கலந்துரையாடி வகுபடும் எண், வகுத்தி மற்றும் ஈவு ஆகிய சொற்களை மாணவர்களுக்கு வலுப்படுத்தணும்.